நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். வருடா வருடம் சமாவந்தி நடத்தப்பட்டு அதிலிருந்து பயனாளிகளுக்கு, அதாவது வந்து பட்டா சிட்டா, பேர் மாற்றுறது, பேர் திருத்தம், வாரிசுப்படி வந்து பட்டா மாறுதல் போன்ற வந்து பயனாளிகளுக்கான வந்து வேலைகள் வந்து தொய்வு இருந்தாலும் இந்த சமாவந்தி மூலமாக வந்து உடனே மாவட்ட ஆட்சியர் தலைவர் மூலமாக வந்து நிவர்த்தி செய்யப்படும். அதே போல் வந்து இந்த ஆண்டு 1434ஆம் ஆண்டுக்கான பசலி அன்றையுடைய சமாவந்தி இன்று 22/5/2025 தேதி உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிற இந்த சமாவந்தி முகாம் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவருடைய தலைமையில் வந்து வட்டாட்சியர், வட்ட அளவையர் போன்ற வருவாய்த்துறையோட அதிகாரிகளுடைய தலைமையில் நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுமக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து சின்னமனூர் பிற்கா, அதாவது உத்தமலை வட்டத்தில் சின்னமனூர் வருவாய் கோட்டை பிற்காவோட கிராமங்களில் புலானந்தபுரம், மேலே புலானந்தபுரம், கருங்கட்டாங்குளம் போன்ற கிராமங்களுக்கு வந்து இன்றைக்கி நடக்குது. அந்த கிராம பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் வந்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்காங்க. இந்த மனு இன்றைக்கி கொடுத்து இன்றைக்கே வந்து தீர்வு கிடைக்கும். முறையான ஆவணங்கள் இருந்தால் இன்றைக்கே பட்டா கிடைக்கும். இந்த பட்டா கொடுக்குறத வந்து ஒவ்வொரு மனுவும் வாங்கி பதிஞ்சு அது முறைப்படியான ரசீது கொடுத்து வாங்குறாங்க. அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து காணலாம்.
இங்க வந்துருக்கு.
இது வந்து இங்கே வந்து மனுவெல்லாம் பதிஞ்சுக்கிறோம். அன்னைக்கு பார்த்தீங்களா
மிஸ் பண்ணி சொல்லிட்டேன் போட்டோ.
எப்படி?
உங்களுக்கு தெரியும் யார் முன்னாடி போறான்னு டக்குன்னு கூப்பிடலாம். நம்ம செலவு செலவு மாட்டலாம்.
வாதோளா
இருக்குது 100 குடும்பம் இருக்கு. சில என்ன பண்ணுவாங்க, ஊரணி இல்லை பூஸ்தியில் கவர்மெண்ட்டுக்கு தான் டிசைட் பண்ணுது. சரியா? அப்படிதானப்பா? சேஞ்ச் ஆகும் என்வரன்மெண்ட் ஈகோ சிஸ்டம் சொல்லிடலாம். கொண்டாங்க. நீங்க ஐயா நீங்க வாங்க. மொத்தம் ஊரணி எப்ப இறந்தது? 99ல. 99ல இறந்தது. முடியாது. டெத் சர்டிஃபிகேட்
அவ்வளவுதான், நாங்க வாங்கிக்கிட்டோம்.
சரி சரி, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இது தர முடியாது. ஆர்டிஓ ஆஃபீஸ்ல அனுப்பி வாங்கி தருவாங்க. சரியா? வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு வெயிட் பண்ணக்கூடாது. ஆமா, வெயிட் பண்ணனா அப்ளிகேஷன் கொடுத்துட்டு போங்க. இங்க இருந்து அனுப்பி வாங்கி தருவாங்க. சரி
சாமியோட மட்டும் கொடுப்பா.
சரி, வாங்க.
சாமியோட மட்டும் கொடுத்துட்டு ஓரமா இருங்க.
அளவீடு அளந்துருக்கா?
இது என்னுடைய தங்கை.
உங்களுக்கு
அதே ஊரணி வீடா? அதாவது மேடம்,
இது சர்வே நம்பர் கொடுக்கணும். ஏடி சர்வேக்கு
இல்லை மேடம், என்னன்னா மேடம், 500 எங்களுக்கு பில்டிங் சொசைட்டியில் வந்து பிளாட் போட்டுருந்தாங்க. அது பில்டிங் சொசைட்டியில் போடும்போது 553, முதல்ல 1949லேருந்து 553 தான் சர்வே நம்பர். இப்போ அது வந்து.
அந்த பக்கம் இந்த பக்கம்.
ஆனா இவங்க கொஞ்சம் வரணும். எப்படி
அவங்கள கொஞ்சம் வழி விட்டு பின்னாடி நில்லுங்க அப்படின்றாங்க.
ஐயா, நீங்கள் எந்த ஊருங்கய்யா? என்ன விஷயமா வந்துமா?
சாமி குளத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்கய்யா.
சமபந்தி விருந்துக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
சரிங்க.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 குடும்பம் அங்கே பல ஆண்டு காலமாக அங்கே இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு வயசு 70 போகுது. 70 வயசில் நாங்கள் அங்கே தான் இருந்து வர்றோம். எங்களுக்காக நாங்கள் வந்து பட்டா கேட்டு வந்திருக்கோம்.
இது எந்த இடத்துல இருக்க நத்தம்புரம்?
சாமி குளம் நத்தம்புரம் போக்குன்னு போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் நத்தம்புரம் வரைக்கும் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, அது கம்மாய்ங்கிறாங்க. முதல்ல வந்து நத்தம்புரம் போக்கு.
இல்லை, கம்மாய் இப்போ பாதையும் இப்போ பொதுப்பணித்துறை சம்மந்தமானத்துலேயும் பட்டா தர மாட்டாங்க. ஆனால் அந்த இடமா என்ன நத்தமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
2001ல வந்து
அதுக்கு மொத்தமே 60 சென்ட் அந்த ஊரணிக்கு. மற்றவங்க அதை சுற்றி இருக்க நத்தம்பரமுக்கில் இருக்காயா, 10 60 வருஷ காலமாக இருக்காங்க.
அந்த இதுக்கு எங்கள்கிட்ட வரைபடம் முதல் கொண்டு வச்சிருக்காங்க.
ஊரணி.
ரைட்டுங்கய்யா.
கருவாடத்தை இருக்கு.
கொடுத்துருக்காங்க.